Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். ஆமீன். நொறுங்குண்ட ஆவி உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமா இருக்கிறாராம், ரொம்ப பக்கத்துல வந்துருவாராம். அன்னாள் என்ற பெண்ணை பத்தி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவளுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாததுனால மனசுல ஒரு வேதனை. அவளோட கணவர் வந்து அவரை ஆறுதல் படுத்துறாரு. நீ அழாத, எதுக்கு துக்கப்படுற, நான் இருக்க உனக்குன்னு சொல்லி ஆறுதல் படுத்துறாரு. கணவரால ஒரு ஆறுதல் கிடைச்சாலும் சுத்தி இருக்கிறவங்க சும்மா இருப்பாங்களா? அவளை காயப்படுத்தும்படி பேசுவாங்க. குழந்தை இல்லைன்றதை சொல்லி அவளை வேதனைப்படுத்தி காயப்படுத்துறதுனால அவ எப்பவும் துக்கப்பட்டு அழுதுட்டே இருப்பாளாம். ரொம்ப நாளா இப்படி அழுதுட்டே துக்கப்பட்டு எவ்வளவு நாள் தான் நான் இப்படி கஷ்டப்பட்டுட்டே இருக்க போறேன், இதுக்கு என்னதான் முடிவு, நான் ஆண்டவர்கிட்ட போறேன்னு சொல்லி ஒரு நாள் தேவ சமூகத்துல வந்து நான் மன கிளேசமுள்ள ஒரு ஸ்திரீன்னு சொல்லி நொறுங்குண்ட இருதயத்தோட அவ கண்ணீர் விட்டு மன கசந்து அழுதாளாம். அவள் அப்படி அழுததுனால ஆண்டவர் பாருங்க பக்கத்துல இறங்கி வந்துட்டாரு, சமீபமா வந்துட்டாரு. அவளுடைய கண்ணீரை துடைத்து ஒரு அற்புதம் செய்தாரு. அவளுடைய நிந்தையவே மாற்றினாரு. குழந்தையை கொடுத்து அவளை ஆசீர்வதித்து நிந்திக்கப்பட்ட இடத்திலேயே அவளை சந்தோஷமா வாழ்ந்திருக்கும்படி செய்தாரு. ஏன்னா நொறுங்குண்ட உள்ளம் ஆண்டவரோட சமூகத்துல வரும்போது தன்னோட இருதயமே உடைந்து அவங்க ஆண்டவர்கிட்ட அழும்போது ரொம்ப சமீபமா அவர் கடந்து வந்துடுவார். இன்னொரு சம்பவம் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. மார்த்தாள் மரியாள் இரண்டு சகோதரிகள் தன்னுடைய ஒரே சகோதரன் இறந்துட்டான்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட அவங்க அழும்போது ஏசப்பா இருதயத்துல ஆவியில கலங்கினாராம். இருதயம் நொறுங்குண்டு அழுகுறாங்களேன்னு சொல்லி பெரிய ஒரு அற்புதத்தை செய்தாராம். நீங்களும் இன்னைக்கு நொறுங்குண்ட இருதயத்தோட இருக்கிறீங்களா? உங்களுக்கு சமீபமா ஆண்டவர் வந்திருக்காரு. இன்னைக்கு உங்க பக்கத்துல வந்து நிற்கிறாரு. நான் இருக்கிறேன்னு சொல்லி உங்களை ஆறுதல் படுத்துறாரு. அன்னாளுடைய கண்ணீரை துடைத்து அற்புதம் செய்தவர், மார்த்தாள் மரியாள் கண்ணீரை துடைத்து அற்புதம் செய்த தேவன் உங்களுக்கும் ஒரு அற்புதம் செய்வேன்னு இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார். வார்த்தையை விசுவாசிங்க. விசுவாசத்தோட ஆண்டவரிடத்துல இந்த வார்த்தையை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்கள் கண்ணீரை துடைத்து ஒரு அற்புதத்தை செய்வார். அதற்கு அவர் வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். ஆமென். God bless you.